ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. வணக்கம். தமிழமுதம்ங்கிற இந்த நிகழ்ச்சியில் நம்ம தமிழ் மொழியினுடைய இனிமை குறித்து ஒவ்வொரு நாளும் பார்த்துக்கிட்டே வரலாம். தமிழ் அப்படிங்கிறதுக்கு வந்து மிகப்பெரிய சிறப்புகள் உண்டு. உலகத்தில் எந்த மொழிக்கும் இல்லாத ஒரு சிறப்பு வந்து நம்ம தமிழ் மொழிக்கு உண்டு. பொதுவாகவே கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றிய மூத்த தமிழ் எங்கள் தமிழ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த தமிழ் மொழியை வந்து பல்வேறு காலங்களில் பல்வேறு இடங்களில் மிக உயர்த்தி கொண்டு வந்திருக்காங்க நிறைய நமது முன்னோர்கள். மொழி வந்து ஒரு மொழி வந்து அழியாமல் இருக்கணும் அப்படின்னா அந்த மொழி வந்து ஏதாவது ஒரு வகையில் சார்ந்ததாக வந்தால் தான் அழியாமல் வரும். அந்த வகையில் நம்ம தமிழ் மொழியை வந்து தெய்வீகமான மொழி அப்படிங்கிற அந்த ஒரு இடத்துக்கு கொண்டு போயிட்டாங்க. அப்போது தமிழுக்கும் அமுதென்று பேர் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். தமிழ் மொழியோட சிறப்பை வந்து நம்மளோட முன்னோர்கள் எவ்வளவோ நிறைய பேசியிருக்காங்க. அந்த தமிழ் மொழியினுடைய அந்த சற்றும் வழமை குன்றாத இளமையான இன்னைக்கும் பேச பேச இனிமையானதொரு மொழி அப்படின்னு எடுத்துக்கிட்டா தமிழ் மொழி. ஆனால் இந்த காலத்தில் வந்து ஆங்கிலம்ங்கிறது வந்து ரொம்ப பிரமாதமாக எடுத்துகிட்டு இருக்காங்க. ஏன்னா தொடர்பு மொழியாக ஆங்கிலம் இருக்கிறதுங்கிறதுனால உலகம் பூரா போகிறதுக்கு வந்து ஆங்கிலம் வந்து ஒரு தொடர்பு மொழியாக இருக்கிறதுங்கிறதுனால ஆங்கிலம் வந்து பரவலாக உலகம் முழுதும் பேசப்படக்கூடிய ஒரு மொழியாகவும், அதை நல்லா சத்தமாக விடாமல் இடை விடாமல் பேசுகிறவங்க வந்து ரொம்பவே படித்தவங்களாகவும் ரொம்ப புத்திசாலியாகவும், அதை பேசுகிற பேசாமல் கொஞ்சம் திணறி பேசுகிறவங்களுக்கு வந்து ஒன்றும் விவரம் தெரிலன்ற மாதிரியான ஒரு தோற்றப்பொலிவு வந்து இந்த காலத்தில் இருக்குது. அப்படின்னா இதை எப்படி எடுத்துக்கிறது அப்படின்னா, ஆங்கிலத்தை பொறுத்த வரைக்கும் எடுத்துக்கிட்டால் தொடர்பு மொழிங்கிறது அவசியம் வேணும், நம்ம அதை நெக்லெக்ட் பண்ண முடியாது, அதை தவிர்த்துட்டு போக முடியாது. ஆனால் அதே சமயத்தில் நமது தாய்மொழியினுடைய சிறப்பு அப்படிங்கிறது வந்து எந்த மொழி வந்தாலும் அதனுடைய வழமை குன்றாது இல்லையா? ஆங்கிலம் பேச தெரில பேச தெரிலன்னு வாங்க, அதுக்கு ஒரு ஸ்போக்கன் இங்கிலீஷ் கிளாஸ் வைக்கிறாங்க, அப்புறம் வந்து கிராமர் பயிற்சி எல்லாம் பண்ணுறாங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. போய் கிளாஸ் எல்லாம் அட்டன் பண்ணுறது, புக்கெல்லாம் வாங்கி படிக்கிறது, சிடியெல்லாம் போட்டு கேட்கறது. சரி, இதனால் வந்து எல்லாத்தையும் கற்றுக்குருவாங்களா அப்படின்னா கற்றுக்கிற முடியாது. பேச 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 தான். சித்திரமும் கைப்பழக்கம் செந்தமிழும் நாப்பழக்கம் வைத்ததொரு கல்வி மனப்பழக்கம்னாங்க. அதுக்கும் தமிழில் விளக்கம் உண்டு. அது மாதிரி பேச பேச தானே அது வரும். இப்போ எப்படி இங்கேருந்து ஒருத்தர் ஆந்திராவில் போய் ஒரு ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷம் ரெண்டு வந்தாருன்னா அவருக்கு தெலுங்கு வந்து தலைகீழாக வரும். அதே மாதிரி இப்போ பம்பாயிலேயோ அல்லது வந்து டெல்லியிலையோ போய் ஒருத்தர் இருந்துட்டு வர்றார் நார்த் இந்தியா பக்கம்னாக்கா அவருக்கு ஹிந்தி வந்து சரளமாகவே வரும்.
அது மாதிரி இப்போ நம்மால் ஒருத்தர் போய் இங்கிலாந்தில் இருந்துட்டு வந்திருக்காரு அப்படிங்கிற பட்சத்தில் அவருக்கு தாராளமாக பேச்சு வரும். இங்கிலாந்துன்னு இல்லை, ஆங்கிலம் பேசக்கூடிய எல்லா எந்த நாடாக இருந்தாலும் அங்கே போய் இருந்துட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு சருன்னு வந்துட்டு போகுது. பட் ஆனால் நம்ம மக்களுக்கு வந்து ஸ்டூடெண்ட்டாக இருக்கிறவங்களுக்கோ அல்லது ஸ்டூடெண்ட்டுக்கு சொல்லிக் கொடுக்குற ஆசிரியர்களாக இருக்கிறவங்களுக்கோ வந்து ஆங்கிலம் சரளமாக வரலைங்கிறதுக்காக கவலையப்பட வேண்டியதில்லை. என்ன காரணம்? நமக்கு வந்து அது அந்நிய மொழி தானே. சரி, இப்போ நம்ம வந்து அந்த வழக்கத்தை விட்டுருவோம். தமிழ் மொழியினுடைய இனிமை எந்த அளவுக்கு சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது என்ன காரணம்னா, தமிழுக்கு மட்டும்தான் ஒரு ஸ்பெஷல் உண்டு. தெய்வீக மொழின்னு சொல்கிறது தமிழ் மொழி. அதே மாதிரி மொழிக்கு ஒரு கடவுள் அப்படின்னு எடுத்துட்டா தமிழுக்கு மட்டும்தான். அதனால தான் தமிழுக்கும் அமுதென்று வேறு அப்படின்னா. அதனால தான் நம்ம ப்ரோக்ராம் டைட்டிலே tamil amutham அப்படின்னு ஆரம்பித்தோம். அப்போது இந்த தமிழ் வந்து தெய்வீக மொழி அப்படின்னு சொல்கிறது வந்து மொழிக்கு ஒரு கடவுளுங்கிறது வந்து தமிழுக்கு மட்டும். இப்போ தமிழ் கடவுள் அப்படின்னு எடுத்துட்டா குறிஞ்சி நிலத்துக்கு முருகனை சொல்கிறோம் இல்லையா, அது மாதிரி முருகன் தான் தமிழ் கடவுள் அப்படின்னு சொல்கிறோம். அது மாதிரி ஆங்கில கடவுள், தெலுங்கு கடவுள்லாம் ஒன்றும் கிடையாது. அப்போ மொழிக்குன்னு ஒரு கடவுளை வச்சு அது சமயம் சார்ந்த மொழியாக கொண்டு வந்ததுனால தான் இன்றைக்கும் இரவா புகழ் பெற்று நிற்கக்கூடிய பல காப்பியங்கள். அப்போது காப்பியங்கள்ங்கிறது வந்து கதை சொல்கிறதுக்காக மட்டுமே இல்லை, அந்த கதையில் அவங்க கொடுக்கக்கூடிய சொல்லக்கூடிய விதம், சொல்லக்கூடிய பாணி, அது கொடுக்கக்கூடிய இலக்கணம், அதனால் வரக்கூடிய உருவகம், அணி, இந்த இலக்கணத்தினால வரக்கூடிய அந்த பெருமை, அதனுடைய இனிமை, இதைத்தான் ஒவ்வொன்றா நம்ம இந்த tamil amutham நிகழ்ச்சியில் பார்த்துட்டே வரப்போகிறோம். அப்போ ஒவ்வொரு நாடும் ஒவ்வொரு இலக்கியத்திலும் என்னென்ன மாதிரியான தமிழ் மொழியை எந்த அளவுக்கு வந்து அவங்க உச்சத்தில் கையாண்டிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம வரிசையாக பார்த்துக்கிட்டு வரலாம். அப்போது நாளையிலிருந்து நம்ம நேராக இலக்கியத்தை சந்திப்போம். மீண்டும் நாளை பார்ப்போமா? வணக்கம்.